இன்றைய காலகட்டத்தில் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே மூட்டு வலி அப்படிங்கிறது ஒரு பெரிய தொந்தரவாக மாறி வருது. அதுவும் குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இதெல்லாம் நிறைய பேருக்கு வரும். இதுக்கு காரணம் வெப்ப நிலையில ஏற்படுற ஏற்ற இறக்கம் காரணமா நம்ம மூட்டுக்களை சுத்தி இருக்கிற நரம்புகள்ல வீக்கம் வந்துடுது. இந்த வீக்கம்தான் மூட்டுகள்ல வலியை ஏற்படுத்துது. குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடு, கால்சிய குறைபாடு, மூட்டு தேய்மானம் இதனாலையும் மூட்டு வலி வருது. இந்த மூட்டு வலியை சரியான நேரத்துல நாம ஆரம்பத்திலேயே குணப்படுத்திடணும். இல்லைன்னா இது குணப்படுத்த முடியாத ஒரு நோயா மாறிடும். இந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய ஒரு இயற்கையான வைத்தியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுக்கு நாம பூண்டை எடுத்துக்கிறோங்க. இதோட தோலை உரிச்சி நாம எடுத்துக்கலாம். நமக்கு நாலு பூண்டு பல்லு தேவை. சின்னதா இருந்தா நாலு பூண்டு பல்லு வேணும். இதே மாதிரி பெருசா இருந்தா ரெண்டு பூண்டு பல்லு போதும். நான் இப்ப ரெண்டு எடுத்துக்கிறேன். இதை நல்லா கல்வத்துல போட்டு நசுக்கிக்கணுங்க. மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இதெல்லாம் குறையறதுக்கு பழங்காலத்திலேருந்தே பூண்டை மருந்தா பயன்படுத்துறாங்க. இதை நல்லா நசுக்கிக்கிங்க. இதை மாதிரி நல்லா நசுக்கிக்கணும். அடுத்தது நமக்கு தேவை கற்றாழை. இதுலேருந்து நமக்கு ஜெல்லு தேவை. கடைகளில் வாங்குற கற்றாழை ஜெல்லு இதுக்கு பலன் தராது. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இந்த கற்றாழையை வளர்க்கலாம். சின்னதாக இடம் இருந்தாலே போதும். இந்த கற்றாழை மடலோட ரெண்டு பக்கமும் உள்ள முள் பகுதியை நீக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உதவியோட ஒரு பக்க தோலை இப்படி நீக்கிக்கணும். கடைசியாக ஒரு முள்கரண்டியை எடுத்துக்கோங்க. இதால் இந்த ஜெல்லை இப்படி எடுங்க. எதுக்கு நம்ம இந்த முள்கரண்டியை பயன்படுத்துகிறோம்னா அப்போ தான் அது ஜெல்லாக வரும், இல்லைன்னா கட்டி கட்டியாக தனியாக வரும். இந்த கற்றாழையில் பார்த்தீங்கன்னா anti oxidant, antibiotic, calcium, sodium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ், ஜிங்க், ஃபோலிக் அமிலம், vitamin A, B one, B two, B six, C இது எல்லாம் இருக்குது. உடம்புல எங்கேயாவது காயம் ஏற்பட்டாலோ தழும்பு இருந்தாலோ அதை இது குணமாக்கும். இந்த ஜெல்லை எடுத்தாச்சு. இதை நல்லா கலக்கிக்கிங்க. அப்போ தான் நல்லா நீர்த்து போகும். மூட்டு வலிக்கு கற்றாழையை நாம் ஏன் பயன்படுத்துகிறோம்னா மூட்டு வீக்கம், மூட்டு இறுகி போகிறது, மூட்டு பலவீனமாகிறது, மூட்டு வலி இதை எல்லாத்தையும் குணமாக்குற சக்தி இந்த கற்றாழை ஜெல்லுக்கு இருக்கு. இது எலும்புகளுக்கு தேவைப்படுற சுண்ணாம்பு சத்தையும் அதிகமாக உற்பத்தி செய்யுது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. நம்ம உடம்புல அழிஞ்சு போன செல்களை திரும்பவும் உயிர்ப்பிக்கிற சக்தி இந்த கற்றாழைக்கு உண்டு. இப்போ நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல் தேவை. இது ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இதை அப்படியே ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம ஏற்கனவே நசுக்கி வச்ச பூண்டு பல்லையும் இதில் சேர்த்துக்கணும்.
அடுத்ததா மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள்ல இருக்கிற குர்குமின் அப்படிங்கிற மூலக்கூறு பார்த்தீங்கன்னா மூட்டு வீக்கத்தை கட்டுப்படுத்தும், கிருமிகளுக்கு எதிராக போராடும். இப்போ இதை நல்லா கலக்கிக்கிங்க, அப்பதான் நமக்கு பசை போல கிடைக்கும். சரி, இப்போ நாம இதை வலியுள்ள மூட்டு பகுதிகளில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வலியுள்ள மூட்டு பகுதியில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை எடுத்து நல்லா தடவிக்கணுங்க. அதுக்கப்புறமா நாம தயாரித்து வச்சிருக்கிற இந்த பசையை தடவணும். ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இது ஓரளவுக்கு காயிற வரைக்கும் நடக்கக்கூடாது. அப்பதான் வீக்கம் வலி எல்லாம் குறையும். இதை நீங்க உங்க மூட்டு வலி வீக்கம் இதெல்லாம் குறையிற வரைக்கும் தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த இயற்கை வைத்தியம் உங்க மூட்டு வலியையும் வீக்கத்தையும் நிச்சயமா குறைக்கும். நம்பிக்கையோட இதை செயல்படுத்துங்க. மூட்டு வலி உள்ள சமயங்கள்ல ஆரஞ்சு பழம், அப்புறம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். இதுல விட்டமின் சி அதிகமாக இருக்கு. இது கால்சியம் உடம்புல உறிஞ்சுறதுக்கு உதவுது. மீன் வகைகளில் மத்தி மீன் விட்டமின் டி அதிகமாக உள்ளது. இது எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், தாதுக்கள் எல்லாத்தையும் கொடுக்குது. அதே மாதிரி பாதாம் பருப்பை அப்பப்போ எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற கால்சியம், பொட்டாசியம், புரதம் இதெல்லாம் எலும்புகள் வலுவாக உதவும். உணவுல வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது கீரைகளை சேர்த்துக்கணும். இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பீன்ஸ்லையும் புரதச்சத்து அதிகமாக இருக்கு. இது எலும்புகளை உறுதியாக்கும். இதையும் பயன்படுத்தணும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்க எங்க சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.